குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் என்னை வாகின்றது. இங்கே நான் கொண்ட மோகம் காயும் கனியானதே. வாழ்வே மேல் போல் வந்தது, ராகம் யாரோ நீ தந்தது. குயிலே அவரே வர சொல்லடி, ஒரு பூவனம் பாடிடும் என்று நீ சொல்ல. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறார்? பருவ சிறகினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, ஓ நினைக்கும் நினைவேனவோ. மெல்ல மெல்ல உள்ளமெங்கு மல்ல அல்ல, மெல்ல மெல்ல உள்ளமெங்கு மல்ல அல்ல, அள்ளி கொள்ள இன்பம் சொல்ல எதுதானே நேரம்? அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? ஒரு பூவனம் வாடிடும் என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறார்?
என்னை ஆட்கொண்ட ராகம் என்றும் புதிதானதே. இங்கே நான் வந்த நேரம் என்றும் உனக்காகவே. ஜாடை சொன்னது உள்களே, ராகம் யாரோ நீ தந்தது. குயிலே அவரை வர சொல்லுடி, ஒரு பூவனம் வாழ என்று நீ சொல்லுடி. குயிலே கவி குயிலே யாரையும் பாடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. நன்றி நன்றி. இப்படி இவரை நினைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. இவரை நினைச்சு பாடணும் அப்படின்னா விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக அவரை எப்படியெல்லாம் எதிர்பார்த்து அண்ணே ராஜா அண்ணே என்ன ரசிகம்பா வேணாமா? உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன், வாசிக்க முடியுமா? நான் என்ன பாட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். இவ்வளவு பெரிய வாத்தியம் நீங்க சங்கத்துல இருந்து இதை தூக்கும் பொழுது என்னமோ குன்னக்குடிக்கு அண்ணா காவடி எடுப்பது மாதிரி வேல்ல இதுக்கே பாதி இடம் தனியா வருது. எங்க பாப்பா இந்த இந்த வாத்தியத்துக்கு என்னென்ன பேரு? சரி, அது அவர் வந்து பேசிக்குவாரு. இப்ப இந்த பாட்டு நான் என்ன பாட்டு பாடினாலும் அதுக்கு நீங்க வாசிக்கணும். நீங்க சரியா வாசிக்கலைன்னா காலையில உங்க சம்பளத்தை நான் வாங்கிட்டு போயிருவேன். சம்மதமா? ம்.